TVK three sixty support செய்யும் சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அண்ட் இளவல்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. நேற்று வந்து பாரிமுனையில் நடந்த சம்பவம் இது ரொம்ப ஒரு கொடூரமான சம்பவம். அண்டு இதை பற்றி நம்ம கருத்து சொல்லியே ஆகணும். அண்டு இதை வந்து வன்மையாக கண்டிச்சே ஆகணும். நேற்று என்ன நடந்துச்சுன்னா, பாரிமுனையில் வந்து கள ஆய்வில் ஈடுபட்ட த தொண்டர்கள், அதாவது கள ஆய்வு மற்றும் சர்வே எடுக்கிறதுக்காக நேரடியாக சென்ற நமது நண்பர்கள் ஒரு ஐந்து பேரை வந்து நூறுக்கும் மேற்பட்ட குண்டர்களை சேர்த்து வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சர்வே வந்து பர்மிஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாது, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. அதில் வந்து ரெண்டு பேர் இப்போ ஐசியூவில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு நிறை மாத கர்ப்பிணி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. இது எல்லாமே ஆளும் அதிமுக அரசின் அமைச்சர் சேகர் பாபு அவர்களோட தூண்டுதல் பேர் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நம்மளுடைய மாநில நிர்வாகிகள் நேற்று போய் சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் ராஜ்மோகன், லயோலாமணி எல்லாருமே நேரடியாக போய் அந்த மக்களை சந்திச்சிருக்காங்க. அதற்கான கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. TVK தலைவர் விஜய் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதை நான் இப்போ ரீட் பண்றேன். சென்னை பாரிமுனை பகுதியில் கள ஆய்வில் ஈடுபட்ட தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் மீதும் ஆளும் கட்சியை சேர்ந்த நூறுக்கு மேற்பட்ட ரவுடிகள் அராஜக தாக்குதல் நடத்தி இருப்பது கண்டனத்துக்குரியது. இந்த தாக்குதல் நான்கு மாத கர்ப்பிணி உட்பட நிர்வாகிகள் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் நான்கு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். படுகாயம் அடைந்த கலைத்துறைகள் அனைவரும் ஆறு பேரும் விரைவில் குணமடைய விழைகிறேன். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்களிடையே பெருகி வரும் செல்வாக்கை பொறுத்து கொள்ள முடியாத ஆளும் கட்சியினர் மக்களிடையே நன்மதிப்பை பெற்றுள்ள நம் கழக தோழர்களை இவ்வாறு இவ்வாறான வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். இது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கும் செயலாகும். திமுகவின் தோல்வி பயத்தையே இது காட்டுகிறது. இந்த அராஜக தாக்குதலில் ஈடுபட்ட ஆளும் கட்சிக்கும் வரும் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் தக்க பாடம் போடுவது நிச்சயம் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கார். அண்ட் நேற்று குதிச்சு பேசின ஆதவ் அர்ஜுனா வந்து நாங்களும் நாளைக்கு அவங்களோட களத்துல வருவோம், எல்லா மாநில நிர்வாகிகளும் களத்துல இறங்குவோம், நீங்க முடிஞ்சா எங்களை தொட்டு பாருங்க அப்படின்னு நேரடியாகவே வந்து தாக்கி பேசியிருக்காரு சேகர் பாபு அவர்கள். அண்ட் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களும் நேற்று ரொம்பவுமே வந்து கடும் கோபமாக தான் பேசினாங்க. இப்படி தொடர்ந்து வந்து அராஜகத்தையும் ரவுடிசத்தையும் போட்டு வந்து க தலைவரை வந்து முடக்கிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. எங்கள் கழகத்தை கழகத்துக்கு தோழர்களுக்கு நாங்கள் எந்த வித சப்போர்ட் பண்ணணும்னா நாங்கள் நேரடியாக செய்வோம். அண்டு வந்து இவர்களோட களப்பணியில் நாங்களும் இறங்கி இருப்போம். வட சென்னை பகுதியில் முக்கியமாக அந்த துறைமுகம் பகுதியிலேருந்து வந்து சேகர் பாபு அவர்களை துடைத்து வெளியேற்றுவது எங்களுடைய முக்கியமான பணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்டு அதுக்காக ஃபோக்கஸ் பண்ணி நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து சில்லத்தனமான வேலைகள், TVK சொந்தங்கள் அங்கங்கே தாக்குறது, இதெல்லாம் ரவுடிசம் பண்ணுற திமுக அரசுக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம்தான். பட் நம்ம வந்து கண்டிப்பாக இதுக்கெல்லாம் பயப்படாமல் TVK கழகத்துக்கு நம்மளால் இயன்ற பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அண்ட் ஆன்லைனில் நாங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எங்களால் முடிஞ்ச பணிகளை வந்து நேரடியாக செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். கண்டிப்பாக தலைவர் சொல்லியபடி நீதி வெல்லும். இந்த ரவுடி அராஜக திமுக அரசு அமைச்சர்கள் அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பிடுவோம். அண்டு அந்த இடத்துல கண்டிப்பாக நம்முடைய TVK தான் வெல்லும் அப்படிங்கிறத மறுபடியும் ஸ்ட்ராங்காக பதிவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.